வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக ஏற்பாடு லேட்டஸ்ட் அப்டேட். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பாபிஷேக விழாவுக்கு எந்த விஐபிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து போகிறாங்க, அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து எப்படி பஸ், ரயில், விமான பயணம் மூலமாக நம்ம ராமர் கோவிலை அடைவது அப்படின்றத பற்றின விரிவான செய்தி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் 1800 கோடி ரூபாய் செலவில் 2.7 ஏக்கரில் மிகவும் பிரம்மாண்டமாக ராமர் கோயில் கட்டப்பட்டு வருகிறது. வரும் 22ஆம் தேதி கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. அதற்கான ஏற்பாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக பார்க்கலாம். வாரணாசியை சேர்ந்த லக்ஷ்மிகாந்த் தீட்சிதர் என்ற சாமியார் தான் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் முதன்மையான சடங்குகளை செய்ய உள்ளார். அம்ரித் மகோத்சவம் என்ற பெயரில் ஜனவரி 14ஆம் தேதியே விழா தொடங்கிவிடும். நேரில் வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் போட அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. அதே சமயம் கும்பாபிஷேக நிகழ்விற்கு பக்தர்கள் வருவதை முடிந்தவரை தவிர்க்கவும் என்று ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை அறிவுறுத்தியுள்ளது. ஏனென்றால் பல லட்சக்கணக்கான பேர் குவிந்தால் சமாளிக்க முடியாது, அசம்பாவிதங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. இதை கருத்தில் கொண்டு ஜனவரி 22ஆம் தேதி கும்பாபிஷேக நாள் அன்று அனைத்து வீடுகளிலும் தீபம் ஏற்றுங்கள், தீபாவளியாக கொண்டாடுங்கள், ஊரில் உள்ள கோயில்களுக்கு சென்று சிறப்பு வழிபாடு நடத்துங்கள் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இருப்பினும் நேரில் செல்ல வேண்டும் என்ற ஆர்வத்திற்கு தடை போட முடியாது. அதே சமயம் நேரில் சென்று கூட்ட நெரிசலில் கும்பாபிஷேக நிகழ்வை பார்க்க முடியாமல் கூட போகலாம். இத்தகைய சிரமங்களை போக்குவதற்காக சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றது. அதாவது அயோத்தி வர வேண்டும் என்றில்லை, உலகில் எங்கிருந்தாலும் கும்பாபிஷேக நிகழ்வை கண்டு ரசிக்கலாம். தொழில்நுட்ப வசதிகள் இருக்கும்போது என்ன கவலை? நேரில் ஒளிபரப்ப தீவிர ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. நாட்டின் முக்கிய இடங்களில் பிரம்மாண்ட திரைகள் மூலமாக ஒளிபரப்ப உள்ளன. ஏனெனில் அதை நாம் கண்டு ரசிக்க முடியும். இதன் மூலம் 5 வயது குழந்தையின் வடிவில் இருக்கும் ராம் லல்லா சிலையை அந்த பக்தி பரவசமூட்டும் தருணத்தை மகிழ்ச்சியுடன் வழிபடலாம், ரசிக்கலாம், கொண்டாடலாம் நாம் இருக்கும் இடத்திலிருந்தே. இப்பொழுது அயோத்தி ராமர் கோயிலுக்கு தமிழ்நாட்டில் இருந்து எப்படி செல்வது, பஸ், ரயில், விமான பயணம் எப்படி மேற்கொள்வதுன்ற பற்றி பார்க்கலாங்க. எப்படி இருந்தாலும் கும்பாபிஷேகத்துக்கு பிறகாவது மக்கள் செல்வதற்கு முயற்சிப்பார்கள். அப்படி செல்வது எப்படி என்பது, எப்படி பயணம் மேற்கொள்வது என்பதை பற்றின கேள்விகள் எழும். ஏனெனில் தமிழகத்திலிருந்து 1930 கிலோமீட்டர் தூரத்தில் அயோத்தி நகரம் இருக்கிறது. எனவே அவ்வளவு எளிதாக பயணத்தை முடித்துவிட முடியாது. பேருந்தில் செல்வது சாத்தியமில்லை.
வாரக்கணக்கில் ஆகிவிடும். ரயில் விமான வசதிகள் சரியாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ரயில் வசதிகளை பார்த்தால் தமிழகத்திலிருந்து நேரடியாக அயோத்திக்கு செல்லும் வகையில் இதுவரை ரயில் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் ஜனவரி 22ஆம் தேதி கும்பாபிஷேக நிகழ்வை தொடர்ந்து அடுத்த 60 நாட்களில் தினசரி ஒரு ரயில் அயோத்திக்கு இயக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை தெற்கு ரயில்வே செய்யும் என்று கூறியுள்ளனர். இந்த ரயிலில் நேரடியாக அயோத்திக்கு சென்று விடலாம். அப்படி சிறப்பு ரயில்கள் அமைக்கப்படவில்லை என்றாலும் சென்னையில் இருந்து வாரந்தோறும் திங்கள், சனி ஆகிய கிழமைகளில் ரயில் எண் 16093 கொண்ட சென்னை லக்னோ எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட்டு வருகிறது. திங்களன்று அதிகாலை 5:15க்கு புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை இரவு 8:10 மணிக்கு லக்னோ சென்றடைகிறது. அங்கிருந்து 135 கிலோமீட்டர் சாலை மார்க்கமாக பயணித்தால் அயோத்திக்கு போய்விடலாம். அடுத்த ரயில் எண் 12539 கொண்ட ரயில் எண் யஷ்வந்த்பூர் லக்னோ எக்ஸ்பிரஸ் வாரந்தோறும் புதன்கிழமை மட்டும் இயக்கப்படுகிறது. இது கர்நாடக மாநிலத்திலிருந்து புறப்பட்டு தமிழகத்தில் ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். புதன் அன்று இரவு 7:35 மணிக்கு புறப்பட்டு வெள்ளி அன்று காலை 10:35 மணிக்கு லக்னோ சென்றடைகிறது. அது மட்டும் இல்லாமல் ரயில் எண் 12512 ராப்டிசாகர் எக்ஸ்பிரஸ் வாரந்தோறும் செவ்வாய், புதன், ஞாயிறு ஆகிய கிழமைகளில் இயக்கப்படும். இது கேரள மாநிலத்திலிருந்து காலை 6:35 மணிக்கு புறப்படுகிறது. தமிழகத்தில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, சென்னை சென்ட்ரல் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக இது செல்கிறது. மூன்றாம் நாள் பிற்பகல் 3:20 மணிக்கு உத்தரப்பிரதேச மாநிலம் சென்றடைகிறது. இங்கிருந்து 134 கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் அயோத்தியை நீங்கள் சென்றடையலாம். விமான பயணத்தை பற்றி இப்பொழுது பார்க்கலாங்க. விமான சேவை பொறுத்தவரை சென்னையிலிருந்து அயோத்திக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ், இண்டிகோ ஆகிய நிறுவனங்கள் வழங்கி வருகின்றது பயண சேவையை. இவை பெங்களூரு, டெல்லி, மும்பை உள்ளிட்ட நகரங்களின் வழியாகவும் பயணிக்கின்றன. அதாவது ஒன் ஸ்டாப் விமானங்கள். நேரடி விமானங்கள் இதுவரை அறிமுகம் செய்யப்படவில்லை. கூடிய விரைவில் அதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஒருவேளை அயோத்தி விமான நிலையத்திற்கு செல்ல டிக்கெட்கள் கிடைக்கவில்லை என்றால் லக்னோ சர்வதேச விமான நிலையத்திற்கு நேரடி விமானம் மூலம் செல்லலாம். இது ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ், இண்டிகோ ஆகிய நிறுவனங்கள் இதற்கான சேவையை வழங்குகிறது. இந்த வழித்தடத்தில் ஒரே நாளில் 50க்கும் மேற்பட்ட விமானங்கள் இருப்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
அது மட்டும் இல்லாமங்க VVIPக்கள் 7000 பேர் கலந்துக்கிறாங்க. தமிழகத்திலிருந்து ரஜினிகாந்த் குடும்பத்தோடு கலந்துக்கிறாரு. சில அரசியல்வாதிகளும் குடும்பத்தினரோடு கலந்துக்கிறாங்க. நம்ம பிரதமர் மோடியும் கலந்துக்கிறாங்க. இதான் VVIPக்களோட விவரங்க, இது வரைக்கும் கிடைச்ச விவரங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு எப்படி தயாராகிட்டு இருந்தத செய்தியும், அது மட்டும் இல்லாமல் அயோத்திக்கு ரயில் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் எப்படி பயணம் மேற்கொள்வதுன்றதை விரிவாக பார்த்துருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் அயோத்தி ராமர் கோவிலுக்கான அப்டேட்ஸும் வரப்போகிற வீடியோலையும் நம்ம பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.